இந்தாங்க, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்களா? அவங்ககிட்ட கொடுக்குவா. இந்தா சாப்பிடு சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. அது விரல் ஓம்புடி இல்லை என்ன, ஓம்புடி மட்டும் சாப்பிடுங்க. விரலெல்லாம் குத்தக்கூடாது, விரல்லாம் வராது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய் வரல் வரல குத்தக்கூடாது சொல்ற, திரும்ப வரல குத்துறீங்க. இந்தாங்க, அதை சாப்பிடுங்க. நான் இன்னொன்று தரேன், இன்னொன்று தரேன் என்ன, சரியா? சாப்பிடுங்க. குத்தாம சாப்பிடணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா, குட்டியம்மா சாப்பிடுங்க. மெதுவா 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 சாப்பிடணும். இப்படி குத்தினா வலிக்கும்ல, மெதுவா சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. ஆ வெரி குட், அப்படிதான் சாப்பிடணும். ஆ very good. அட சமத்து, ரெண்டு பேர் சாப்பிட்றீங்களே, குட். விரல் பிடிக்காதம்மா. ஆ சாப்பிடு. விரல பிடிக்காதே பட்டு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போட்டேன் ஒன்றும் இல்லை. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் ரொம்ப குட்டியாக இருக்கீங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஆமாம் சாப்பிடுங்க. யார் வேணாலும் சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டாலும் சரி. ஆ சாப்பிடுங்க. ஏய் குத் சண்டை போடாத சாப்பிடணும். ஆ சாப்பிடு.
சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். அவங்க மேலே போயிட்டாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கீழே வச்சிருவா? கீழே சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பயப்படாமல் சாப்பிடணும். சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. ஆ, வெரி குட். அம்மா வருவாங்க பாருங்க. நீங்கள் சாப்பிடணுன்னா அம்மா வரமாட்டேங்கிறாங்க. சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்ருங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.